Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா,
ஃப்ளாகில் இமேஜ் எப்படி add பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளுக்கு போங்க, பிளாகர் டாட் காம்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். கிரியேட் your black touch பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பிளாகர் க்ரியேட் பண்ணும் போது எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடியை டச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேலே மூணு புல் மூணு கோடு இருக்கு இல்லையா, அந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். இதில் நியூ போஸ்ட் அதை செலக்ட் பண்ணுங்கள். ஃப்ளாகருக்கு டைட்டில் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி மொபைலை வந்து டெஸ்க்டாப் மோடு கொண்டு வந்துருங்க. டைட்டில் கொடுத்துட்டு அந்த மூணு புள்ளியை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன், அந்த இடத்த டச் பண்ணுங்கள். டச் பண்ணினா அப்லோடு ஃபார் கம்ப்யூட்டர்னு வரும், அதை டச் பண்ணிக்கோங்க. ப்ரௌசர் டச் பண்ணிக்கோங்க. ப்ரௌசர் டச் பண்ணால் மீடியா பிக்குன்னு காட்டும், அதை டச் பண்ணிக்கோங்க. மேலே மூணு கோடு டச் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபோட்டோன்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் டச் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி மயில் வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். செலக்ட் பண்ணிட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு இங்கே லோட் ஆகும். இங்கே பாருங்கள், நம்ம கேலரியில் இருந்த ஃபோட்டோ இங்கே நம்ம பிளாகுக்கு வந்துடுச்சு. நான் கை கட்டுற இடத்துல பாருங்கள், டச் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். எதை பற்றி பிளாக் போட போகிறீங்களோ அதை பற்றி நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணி நம்மளோட மயிலோட ஃபோட்டோ வந்து சின்னதாகவும் பெருசாகவும் பண்ணி டைட்டில் அடிச்சுக்கலாம். டைப் பண்ணிவிட்டு பப்ளிக் கொடுத்துருங்க. பப்ளிக் கொடுத்த வாட்டி கீழே வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்திங்கன்னா நாம் போட்ட பிளாக் வந்து பப்ளிக் வியூ ஆகிடும். நம்மள பிளாக் வந்து தீம்ஸ் மாற்றிக்கலாம். கீழே பாருங்கள், தீம்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த தீம்ஸை டச் பண்ணிக்கோங்க. நீங்கள் தீம்ஸை டச் பண்ணிங்கன்னா நிறைய தீம்ஸ் காட்டும். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறையா இருக்குது, இதில் செ ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு நான் இந்த தீம்ஸு செலக்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் ப்ரிவ்யூ கொடுத்து கூட பார்க்கலாம். அந்த தீம்ஸ் கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பார்க்குறதுக்கு ப்ரிவ்யூ கொடுத்து கூட பார்க்கலாம். ப்ரிவ்யூ கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். முன்னே நம்ம பிளாக் ரெடி பண்ணும்போது வெறும் ஒயிட் கலரில் இருந்துச்சு இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா தீம்ஸு தீம்ஸோடு வந்திருக்கு. இதெல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்திங்கன்னா அப்படியே செட் ஆகிடும் நம்ம தீம்ஸு. இந்த மயில் ஃப்ளாக்கை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டிங்கன்னா இந்த கார்னரில் பாருங்கள், வியூஸ் பிளாக் இருக்குல்ல, வியூ பிளாக், அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா நாம் தீம்ஸ் கொடுத்த பிளாக் வந்து காட்டும். இதுதான் செட் ஆகிருக்கு நமக்கு. முன்ன நம்மளுக்கு ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ நமக்கு தீம்ஸோட பிளாக் ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங்.